நடுவர் ஐயா கிட்ட ஒரே ஒரு கேள்வி, கடைசியா எப்ப நீங்க வீட்டுக்கு போனீங்க?
ஆ, கடைசியா
எப்ப நீங்க உங்க வீட்டுக்கு போனீங்க?
கடைசியா வீட்டுக்கு போனது இப்ப காலையில
சரி, இனிமே எப்ப வீட்டுக்கு போவீங்க?
முடிச்ச உடனே போனோம்.
ஒரு நாளைக்கு நாலு பட்டிமன்றம் நடத்துறீங்க, நடுவுல நடுவுல வீட்டுக்கு போறீங்க.
ஆமா ஆமா.
ஒருவேளை காலையில ராம் தியேட்டருக்கும், மத்தியானம் பார்வதி தியேட்டருக்கும், சாயந்தரம் பாம்பே தியேட்டருக்கும் போனா உங்க வீட்டுல உங்களை எப்படி வரவேற்பாங்க?
ம், எப்போதும் போல வரவேற்பு.
அடுப்பு எப்போதும் போலே வரவேற்பு.
ஆமா.
புகழ் சேர்க்கும் போதே இப்படி அப்படின்னா நாலு பட்டிமன்றம் நடத்தி திருநெல்வேலி மாவட்டத்துக்கு மட்டுமல்லாம தமிழுக்கே நீங்க புகழ் சேர்க்கும் போதே இந்த நிலைமை அப்படின்னா, நீங்க நாலு தியேட்டர்ல போயிட்டு படம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா எந்த மாதிரியாக ஒரு இந்த நேரத்துல சரி ஒரு வீடு கட்டணும்னா முதல்ல வீடு வாங்கணும்னா ஒரு தோ தோண்டணும், அப்புறம் வாங்கணும், அதுக்கப்புறம் அதை கட்டணும், அந்த மாதிரி பாடுபடணும் முதல்ல.
ஆ ம்.
அதே போலதான் புகழ் சேர்க்கணும் அப்படின்னா முதல்ல உழைக்கணும், அதன் பிறகு தியாகம் பண்ணணும், அதன் பிறகு பண்படுத்தணும். இதுதான் நமக்கு புகழ் வரும். ஆனா இப்ப இருக்க ஆண்களுக்கு பண்படுத்த அவங்க ஹெல்ப் பண்றாங்க, இருக்கிறது எல்லாத்தையும் புண்படுத்திட்டு வந்துடுறாங்க. நம்ம விஜயராஜன் என்ன சொன்னாங்க, ரெண்டு பவர்ஃபுல் பெண்கள் சேர்ந்தா அதனாலதான் அவங்க சண்டை நல்லா வரட்டும் அப்படின்றாரு. அதனாலதான் அவர் தப்பிச்சு திருந சென்னையில இருந்து திருநெல்வேலிக்கு ஓடி வந்திருக்கிறார். அடுத்தது நம்ம இடி முழங்கினார் ஐயா, என்னெல்லாம் பேசுறாரு. ஒரு தலைப்பையே மூணு தடவை அவரால் ஞாபகம் வச்சுக்க முடியலன்னா இவர் சமுதாயத்திற்கும் நாட்டிற்கும் என்ன மாதிரியான புகழை சேர்ப்பார் அவர்? அதன் பிறகு எதிரணியில இருக்கிற ஐயாவை பத்தி கேட்டாங்க, ஏன் எட்டு மணிக்கு அவர் வீட்டுக்கு
இதுல என்னையே தான் தப்பா நினைப்பாங்க, இப்படிப்பட்ட ஆளெல்லாம் பட்டிமன்றத்துக்கு கூட்டு போறாரேன்னு.
எங்க அணியில இருக்கிற ஐயாவை பத்தி கேட்டாங்க, எட்டு மணிக்கு ஏன் வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு. எட்டு மணிக்கு போகலன்னா ஒவ்வொரு நிமிஷமும் எட்டாயிரம் கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. எங்க போற, எங்க வர, யாரு கூட பேசுனா, என்ன பேசுற, இவ்வளவு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு தான் அவரு பட்டிமன்றத்துக்கே வந்துட்டு இருக்கிறார். இப்படி பழைய அதே போல இந்திரா காந்தி சொன்னார். இந்திரா காந்தி எதனால இரும்பு பெண்மணியானாங்க? அவருடைய தந்தை ஜவஹர்லால் நேரு ஜெயில இருக்கும்போது அவ்வளவு கடிதம் எழுதி அவரை பின்னால இருந்து இயக்குனார். ஆனாலும் ஆனாலும் எமர்ஜென்சி வந்துச்சா இல்லையா? இப்படி
அதை விட ரொம்ப முக்கியம், ஜவஹர்லால் நேரு டிஸ்கவரி ஆஃப் இந்தியான்னு சொல்லி இந்தியாவை பற்றி முழுமையாக எழுதிய வரலாறு நம்முடைய இந்திரா காந்திக்கு சொன்னதனுடைய விளைவுதான் ஒரு இந்திரா உருவானார்.
உருவானார். அதே போல விஜய் ஐயர் சொன்னாரு, பெண்கள் பொறுப்பானவர்கள், அதனாலதான் கடவுளே இறங்கி அவருக்கு படைக்கிறதுக்கு பதிலாக பெண்களுக்கு படைச்சாங்க அப்படின்னு. தலைவரே, அதற்கு பொருள் அப்படி இல்லை. எம்மா இதையாவது ஒழுங்கா செய்யி, இந்த வேலையிலாவது நீ பிஸியா இருந்தாதான் ஆண்களாகிய நாங்க சமுதாயத்திற்கும் வீட்டுக்கும் புகழ் சேர்க்க முடியும், கொஞ்சம் டைம் கொடுமா, பெர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்கம்மா அப்படின்னு கடவுளா எங்களுக்கு வழி பண்ணியிருக்காரு. எல்லாத்தையும் தப்பு தப்பான்னு நினைச்சா அப்புறம் எப்படி புகழை சேர்க்கிறது? அப்புறம் மாவு கட்டை பத்தி சொன்னாரு. பொய்யால அடி வாங்குறது நான், நான் மாவு கட்டு சாதாரண கட்டான், உள்ள எவ்வளவு வீக்கம் வாங்கியிருக்கு எவ்வளவு அடி வாங்கியிருக்கேன்னு எனக்கு தானே தெரியும். அடி வாங்காம அவார்டு கிடைக்க முடியுமா முதல்ல இந்த நாட்டுல? அதன் பிறகு ஐயா ஒரு கவிதை சொன்னாங்க. அதே மாதிரி நானும் ஒரு கவிதை எங்கேயோ படிச்சது. நான் சுமையை பகிர்ந்து கொள்வதற்காக ஆள் தேடினேன், கிடைத்தால் இப்பொழுது அவளையும் சேர்த்து நான் சுமக்கிறேன். இப்படிதான் ஆண்களுடைய நிலைமையும் இருக்கிறது. அதே போல ஆனா நான் பெண்களை குறைலாம் சொல்ல
பொதுவா எல்லார் வீட்லயுமே வந்து பிள்ளைக்கு ஒரு இருபத்தெட்டு வயசானா கல்யாணம் பண்ணணும்னு ஏன் நினைக்கான்? இவன் கிணத்துல விழுந்துட்டான், அடுத்தவனை விழ வச்சு பார்க்கான். நம்ம தான் சங்கடப்பட்டோம், நம்ம பையனாவது உழ ஒப்பேறானான்னு பார்ப்போம் தான் கல்யாணத்தை முடிச்சான்.
ஐயா நடுவர் ஐயாக்கே தெரியும் எதற்கு எதிரணியில பெண்களை போடாம மூணு ஆண்களை போட்டாங்க தெரியும். ரெண்டு பெண்கள் சேர்ந்தாலே போதும், புகழங்க வரும். நேரம் எமர்ஜென்சி வார்டுல ரெண்டு பெண்களும் இருப்பாங்க, அந்த அளவுக்கு சண்டை இருக்கும். ஆனா நடுவர் ஐயாவுக்கும் தெரியும் யாரை எந்த இடத்துல எப்படி வரணும். நாலு பேர்
அதான் யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியல.
ஐயா நான் பெண்களை குரல்லாம் சொல்லலைங்க ஐயா, கண்டிப்பா பெண்களை குரல்லாம் சொல்லலை. என்னை பெற்றவளும் சரி, என்னை இங்க இருந்து என்ன படம் பிடிச்சி புகழ் சேர்ப்பதற்காக ஆஹ் சரியா ஆஹ்
ஆஹ் கரெக்டா லைனுக்கு வந்துட்டார். பெத்த வழியும் சொல்லல, பெத்தம்மாவும் சொல்லல. ஏன்னா முடிச்சுட்டு ஒவ்வொருக்கு போகணும்ல.
ஐயா ஏற்கனவே ஒரு கை, இன்னும் ஒரு கை மைக்கு பிடிக்க முடியாது பாருங்க.
ஆஹ் ஆஹ் ஏன்னா இப்பதான் ஒரு கை அடி வாங்கியிருக்கு, இன்னொரு கையாவது ஒழுங்கா இருக்கணும்ல.
இந்த கை இன்னொரு இருக்கணும்ல, அதனாலதாங்க ஐயா. அதே போல எனது இரண்டு குழந்தைகள் நீங்க பார்த்துருப்பீங்க, அங்கே இருந்து அப்பா அப்பான்னு ஓடி வரும்போது இவர்களால் தான் நாங்கள்
இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கணும், அம்மாவை விட அப்பாட்ட தான் பிள்ளை இருக்குன்னா இவர் தான் வச்சிருக்காருன்னு தெரியுது.
ஆஹ் ஐயா சொன்ன மாதிரி பெற்று கொடுத்து போயிடுறாங்க. வளர்க்கிறது முழுக்க கஷ்டப்பட்டு பண்றது எல்லாமே நாங்க தான் ஆண்கள். ஆண்களால மட்டும்தான் நல்ல பெண்களையும் சரி ஆண்களையும் உருவாக்க முடியும், புகழை சேர்க்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடையது. ஒரு மனிதனுடைய எல்லா செயல் எப்படி வான் நோக்கி இருந்தாலும் சரி, அவன் அவன் நம்பி இருக்கிறது அவனுடைய வீடு. வீட்டை வீட்டுல இருக்கிறவங்களால நம்ம தாங்கி நின்றா மட்டும்தான் இந்த உலகம் நம்ம புகழடைய முடியும். ஒருவேளை நம்மளை தாங்காம தாக்குனா இந்த மாதிரி தான் மாவு கட்டு போட்டு அலைவோம். அதனாலதான் சொல்றேங்க ஐயா, எப்பொழுதுமே சமுதாயத்திற்கு கண்டிப்பா வீட்டுக்கும் சரி ஆண்கள் தான். ஒரு நான் என்னுடைய மனைவியை ஒரு தடவை ஊருக்கு அனுப்புனாங்க ஐயா. அப்ப நான் ஒரு பெரிய மீட்டிங்ல இருக்கேன், அவசரமா போகணும். என்னம்மா அப்படின்னா எடுத்த உடனே சண்டை. ஏம்மா அதான் அம்மா வீட்டுக்கு தான் அனுப்பிச்சாச்சு, ஏன் சண்டை போடுற அப்படின்னா, இது ஒர்க் ஃப்ரம் ஹோமுங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா கூட இருக்கும்போது சண்டை, ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டுக்கு போய் சண்டையா? நாங்க அலுவலகத்துலதான் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா இவங்க வீட்டுக்கு போய் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒரே சண்டை. இப்படி புகழை சேர்க்க முடியாம சண்டை போட்டா இருந்துச்சுன்னா நாங்க எப்படி புகழை சேர்க்க முடியுமா ஐயா என கூறி இப்பொழுது நான் இந்த விமான பயணத்துல கூட அப்படிதாங்க. இந்த பயணம் இந்த பட்டிமன்றத்திற்காகவே நாங்க வந்திருக்கோம். இதுல செலவோ அல்லது அலுவலக விடுப்போ எதுவுமே இல்லை. ஆனால் அந்த இரண்டு பெண் குழந்தைகளுக்கு நடுவுல நாங்க உட்கார்ந்து வரும் பொழுது, நான் உட்கார்ந்து வரும் பொழுது அதுல கிடைக்கக்கூடிய அந்த புகழ், அந்த எண்ணம் நல்ல செயல் தான் புகழை சேர்க்க முடியும். அவர்கள் சப்போர்ட் பண்ணணும், சப்போர்ட் செய்யறாங்க. அந்த அந்த உதவி செய்யறதுனால மட்டும்தான் நாங்க இன்னைக்கு சமுதாயத்திற்கும் சரி வீட்டிற்கும் சரி கண்டிப்பாக புகழை சேர்க்க முடியும் என கூறி என கூறி வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி.
ஆக ரொம்ப அருமையா நாவுக்கரசர் தியாகராஜன் நடராஜர் அவர்கள் நிறைவு செய்திருக்கின்றார்கள். ஆற்றல் மிகு பெண்களே என்று பேசுவதற்காக தமிழ் மாமணி சிங்கப்பூர்ல பிஎஸ்டிகே என்று பலமான சிறப்பான திவ்யமான குடும்பம் என்கிற இலக்கிய அமைப்பை வைத்து பல்வேறு தமிழ் இளைஞர்களை பல்வேறு துறைகளில் வளர்வதற்கு துணை புரிகின்ற பெருமைக்குரிய தமிழ் மாமணி திலகராணி அவர்கள் வருகை தருகின்றார்கள். வாங்க மாமா, தள்ளி வாங்க.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. ஆற்றல் மிகு அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சொக்கலிங்கம் சொன்னாரு, பெண்களுக்கு எங்க இருக்குதுன்னு. தேசத்தில் இதோ ஆற்றல் மிகு அன்னை தமிழ் என்று சொல்கின்றோம். இன்னைக்கு நீங்க பேசுறதுக்கெல்லாம் யார் காரணம்? அந்த ஆற்றல் மிகு அன்னை. வந்தாரை வாழ வைக்கும் தங்க தமிழ்நாட்டுக்கு சிறப்பு வணக்கம். அறுபது ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் மொழிக்கு அதிகாரத்துவம் கொடுத்து தமிழையும் எங்களையும் சிறப்பாக வாழ வைத்துக் கொண்டிருக்கும் என் தாய் திருநாடாம் சிங்கப்பூருக்கு தலை சிறந்த வணக்கம். அப்பப்பா, தியாகராஜன் இப்படி பேசுவான்னு எனக்கு தெரியலப்பா.
இவ்வளவு மாவு கட்டு போட்ட பிறகு இப்படி பேசால.
இந்த மாவுக்கட்டோட உண்மை எனக்கு தெரியும் அப்பா. இவரு மட்டும்தான் விமானத்துல வந்தாராம், நாங்களும் வரலையோ, நாங்களும் தான் இந்த பட்டிமன்றத்துக்காக தமிழ பேரும் நாங்களும் விமானத்துல வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஒரு பொம்பளை ஒற்றையில சிங்கப்பூர்ல இருந்து வந்து திருநெல்வேலியில நிகழ்ச்சி நடத்திட்டு போகுது.
ஆஹ் ஆஹ் இன்னொன்னு சொல்லவா, நடுவர் ஐயா ஜம்முன்னு உட்கார்ந்து இருக்கிறாரு.
ஆ
அந்த வலிமை மிகு ஆண். ஓ, யாரு இந்த அழகை கொடுத்தது? ஆற்றல் மிகு பெண் திருமதி கணபதி சுப்பிரமணியம். அத்தான் மாமா, இதோ இந்த சட்டையை போட்டுங்க, இந்த வேஷ்டியை கட்டிக்கங்கன்னு, நீங்க அழகா இருக்கணும் மாமா அப்படி அனுப்பி வச்சாங்க. இல்லையா? இல்ல உண்மையா இல்லையா சொல்லுங்க சார்.
நீங்க இதுதான் வீட்டு ரகசியத்தெல்லாம் வெளியே கேட்கல.
அதனால் ஒரு ஆணுக்கு பெண் பின்னால பெண் இருக்கிறாள், இதுதான் நாங்க சொல்ல வந்தோம். என்ன சொன்னாரு சொக்கலிங்க? எங்க அவரு காணோம்? என்ன தெரியுமா சொன்னாரு? பாரதியார் ஆண்களுக்கு பாடினாரா, ஏன் பெண்களுக்கு பாடலையா? அவர் கேட்கலன்னு அர்த்தம். இதுதான் அந்த வலிமை மிகு ஆண். புதுமை பெண்களடி பூமிக்கு கண்களடி பாரதி சொன்னானே, கவி பாரதி சொன்னானே. யார் இந்த புதுமை பெண்கள்? கவிக்குயில் சரோஜினி, கணக்குக்கு சகுந்தலா, ஐநா தலைமை பதவியிலே அமர்ந்தவர் பண்டிட் விஜயலட்சுமி. தெரியலையா அவருக்கு? மதுரை ஆண்டவர் யார்? ராணி மங்கம்மா. அந்த பாரத்தை தாண்டியவர் ஆண்டவர் திருமதி இந்திரா காந்தி. அப்பா எவ்வளவு சொன்னாலும் உன் திறமையில தான்ப்பா அந்த நாட்டை அவர் ஆண்டாரு. அந்த பெண் ஆண்டது. எப்படி நாட்டுக்காகவே உயிரை கொடுத்தவர் திருமதி இந்திரா காந்தி. அது மட்டுமா?
இன்னொன்னு மறந்துட்டாங்க, மரணத்துக்கு மேல தன் மானத்தை உயிருக்கு மேல கொஞ்சம் இருந்து போராடினவர் யாரு? ஜான்சி ராணி. உங்கள் பாரதம் கொடுத்த பெண்கள், புகழ் கொடுத்த பெண்கள், மறந்துட்டீங்களா? என்ன சார் உண்மையா? அது மட்டும்.
நீங்க சொல்றது கரெக்ட் தான்மா.
இன்னொன்னு வேலு நாச்சியார்.
வீரமங்கை வேலு நாச்சியார்
ஆஹ் எப்படி நாட்டுக்காக போராடியவர் கணவன்.
பழைய காலத்துல புலியவே முறத்தால அடிச்சு விரட்டியிருக்கா பொம்பளை.
ஆஹ் அப்புறம் என்ன இல்ல உங்களுக்கு தப்பா சொல்லக்கூடாது.
ம்
இன்னொன்னு சொன்னாரு, என்னது ஆண்கள் தான் பேருந்து ஓட்டுறாங்களா? சிங்கப்பூருக்கு வாங்க சார், வந்து பாருங்க சார், எங்க பேருந்துகளில் பெண்கள் ஓட்டுகிறாங்க சார். அது மட்டுமா, அமெரிக்காவின் பெண் ஜெனிஃபா காக்க தெரியல, கைகள் இல்லாதவர் கால்களால் விமானம் ஓட்டும் ஒரு பைலட். அவர் படிக்கல சொக்கலிங்கம் எங்க அவர் ஓடிட்டார். இதுதான் அந்த வலிமை மிக்க ஆண்.
நீங்க இந்த மாதிரி பேசுவீங்கன்னு தெரிஞ்சு அவர் வெளிநடப்பு செஞ்சிருக்காரு.
அதேதான், தப்பா சொல்லக்கூடாது. இன்றொன்று உங்கள் பாரதத்தை சொல்லிவிட்டேன். வேலுநாச்சியார் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அம்மா மாதிரி.
ஏமா வேலு நாச்சியார் மட்டும் இல்ல, வேலு நாச்சியார்ட்ட குயிலின்னு ஒரு பெண் இருந்தா அந்த பெண்ணு அந்த மனித வெடிகுண்டாக மாறி வெடிகுண்டு கிடக்குல தன் மேலெல்லாம் வெடிமருந்தை வச்சுக்கிட்டு உள்ளே போய் விழுந்து அந்த அந்நியருடைய வெடிகுண்டு சாம்ராஜ்யத்தை அழித்த பெருமை குயிலிங்கிற அந்த வீர பெண்மணியை சார்.
ஆஹ் ஆமா, அது
அவளுக்கு இன்னைக்கு மணிமண்டபம் திறந்திருக்காங்க.
அப்புறம் இதெல்லாம் சொக்கலிங்கம் சென்னையில இருந்துட்டு இதை பார்க்காம இருந்துக்கிறாரு. ஐயோ
ஏமா சங்க இலக்கியத்தில் மூதின் முல்லைன்னு ஒரு துறையே இருக்கு. அந்த மூதின் முல்லை துறை என்னன்னா வீர பெண்களை பற்றிய வரலாறுகளை சொல்கிற ஒரு அற்புதமான காப்பியம்.
ஏன் சார்
ஆஹ் ஆமா, உங்களதான் சார் தமிழ் செம்மல் தமிழ் செம்மல் இவ அவ கன்னத்துல குழி விழுந்துச்சா, இவ ஒரு குழியில விழுந்துட்டாரான்.
குழி குழியில விழுந்துட்டீங்களா? அது இன்ப குழி சார். ஆ ஆ ஆ அதான் ஆ குழியில என்ன ஒரு இன்ப குழியில வந்து நான் சொல்லலாமா?
மூதி ஒழுங்கா பார்த்து போகணும், இல்லைன்னா குழிக்குள்ளதான் விழுவ. ஆஹ் எல்லா இவா போய் விழுந்துட்டு பொம்பளை குறை சொல்றது. ஆஹ்
ரொம்ப தப்பு, கண்ணத்துல போட்டுக்கோங்க. நீங்க வீட்டுக்கு போகணும்.
இந்த தகவல் எல்லாம் வீட்டுக்கு சொல்லணும்.
தியாகராஜன் எதுக்கு பெண்ண மனைவி கூட்டு வந்திருக்கிறாரு?
ஆஹ்
அம்மா நான் என்னைக்குமே ஆற்றல் மிகு ஒன்னாலதாம்மா நான் நல்லா பேச முடியும், வந்து முன்னால உட்காருமா சொன்னதால தான் அந்த அம்மா வந்திருக்குது. அதான் உண்மை. அதை பார்த்து பார்த்து அந்த இன்பத்துல அவர் அழகா பேசிட்டு இருக்கிறாரு.
இவர் பிள்ளையார் தோப்பு போறதா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எதுக்கு தோப்புக்காரன் போறதா எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு.
அதனால தப்பா பேசக்கூடாது.
ஆ
எங்கள் நாட்டை பற்றி சொல்கின்றேன், அமெரிக்காவின் பெண்மணியை சொல்றேன், சொல்லிட்டேன். உங்க பாரத பெண்மணிகளை சொல்லியிருக்கேன். எங்க நாட்டில் ஒரு சின்ன, அதாவது உங்க வரைபடத்துல, உலக வரைபடத்துல சிங்கப்பூர் ஒரு சின்ன புள்ளி தான், சரிங்களா? அந்த புள்ளியில வந்து ஓகே, அத வந்து என்ன ஆச்சுன்னா, மலேசியா கூட நம்ம இருந்தோம், இன்னொரு நாட்டோட பிரிந்து போன போது அழுதார்.
மைக் மைக்கு. ஆ
அந்த வலிமை மிகு ஆண் அழும்போது ஆற்றல் மிகு ஒரு பெண் சொன்னார், ஹாரி பயப்படாதீர், நான் இருக்கிறேன் உனக்காக, நான் வீட்டை பார்த்துக் கொள்கின்றேன், நீ நாட்டு மக்களை பார்த்துக் கொள் என்று சொல்லி சொல்லி இன்று சிங்கப்பூர் வலிமை அடைந்த காரணம் ஒரு ஆற்றல் மிகு பெண் திருமதி லீ குவான் you. அது மட்டுமா, நாட்டிற்கு புகழ் சேர்த்தவர் மட்டுமல்ல, வீட்டுக்கும் ஒரு அழகிய தங்க மகனை எங்களுக்கு கொடுத்தார் திரு லீ லீ சியன் லூ. அப்படிப்பட்ட பெண்கள் வாழும் உலகத்தில் பெண்களை பத்தி தப்பா சொன்னா அன்னைக்கே பிடிக்காது. எந்த அன்னை பராசக்தி சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க? என்ன சார் சொன்னீங்க?
ஏ நீங்க மிரட்டுத மாதிரிலாம் கேட்கிய, நீங்க ஏ என்ன பேசுன அப்படிலாம் கேட்க மாதிரி இருக்கு.
அவங்க வந்து என்ன சொன்னீங்க? அவங்க வந்து இதையாச்சும் பாருமா அப்படி சொல்லல, உன்னால் மட்டும்தான் முடியும், அதனால் நீயே சக்தி கொடுத்தவள் என்று சொல்லி இறைவன் இறைவிக்கு கொடுத்தார். உங்களுக்கு ஒரு நாள் தான் சார் சிவராத்திரி, எங்களுக்கு ஒன்பது நாள் சார் நவராத்திரி. அதை மறந்துட்டீங்களா சார்? இறைவனோட சிரிப்பை பாருங்க சார். தப்பு தப்பா பேசிக்கிட்டு தப்பா நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அது அந்த அம்மா உட்கார்ந்துருக்கு பாவம். அது என்ன நினைச்சிச்சு, என் புருஷன் நல்லா பேசுவாரு, அருமையா பேசுங்க, அது என் முகத்தை பார்த்து பார்த்து பேசுங்கன்னு சொல்லிட்டு அது வந்து உட்கார்ந்து இருக்குது. நீங்க பார்க்காமலே இப்படி பேசிட்டு இருக்கீங்க. வீட்டுக்கு போகணும் சார், பாவம் சார், அவங்க நல்ல பெண். அதனால் சொல்கின்றேன், இன்று தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கிறார். உன் பத்து மாசம் சுமக்கிறா சார், உங்களால ஒரு மாசம் சுமக்க முடியுமா?
ஏமா பத்து மாசம் பத்து மாசம் எல்லா பொம்பளையும் ஃப்ராடு தான்.
ஒரு கல்ல
பத்து மாசமே கிடையாது, ஒன்பது மாசம் பத்து நாள் கரெக்டா இருநூத்தி எழுபது நாள் கரெக்டா கரெக்ட்.
ஒன்பது மாசம் சரி சரி, அதாச்சும் சரி, உங்களால முடியுமா?
அதுல செலவு சீக்கிரம் வந்துடலாம்.
ஒரு மாசம் ஒரு கல்லை இது கட்டி உங்களால இருக்க முடியுமா சார்? தாய் வந்து பிறவி பிறவிக்கு தான், அதாவது பிரசவம் தான் அடுத்த பிறவி, மறு ஜென்மம், அதையும் ஏற்கிறாள். எப்படி நான் நல்லா இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஏன் பிள்ளை நல்லா பிறக்கணும்னு நினைக்கிறதாங்க தாய். அதை நீங்க மறந்துட்டீங்களா? இன்னைக்கு அன்பு என்றால் தாய், அதுக்கு அடுத்தான் அறிவு. அந்த அன்பை கொடுப்பவள் எதா இருந்தாலும் அம்மாட்ட வந்து அந்த பையன் சொல்றானே, ஏன் அவன் தெரியும், எதா இருந்தாலும் அவள் தாங்கிக் கொள்வாள்.
ஆக
ஆக என்றும் எங்கும் புகழ் சேர்ப்பது வீட்டுக்கு மட்டுமல்ல நாட்டிற்கும் பெண்களே என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழகம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா அடிச்சு பேசி ஏசி பேசி நல்ல அருமையா நிறைவு செய்திருக்கின்ற தமிழ் மாமணி திலகராணி அவருக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள். நிறைவு பேச்சாளராக நம்ம திருநெல்வேலி தந்த சொல்லரசி நம்முடைய முக்கூடல் ஆர்ஐ ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் பெருமைக்குரிய கோமதி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வருகை தருகிறார்கள். ஆமா, வலிமை மிகு ஆண்களே பேச ஒரு பெண்ணு. பஞ்சாங்கத்திலலாம் பத்து ரெண்டு பன்னெண்டு யமகண்டன் போட்டிருப்பான். இந்த நாலு பேருக்கு இப்ப யமகண்டம்.
மனிதரில் ஒன்றுபட்டு சேர்ந்திருப்பீர், இங்கு மழலைகள் தமிழ் பேச செய்து வைப்பீர். தமக்கென கொண்டு வந்ததேதுமில்லை, பெற்ற தமிழையும் விட்டுவிட்டால் வாழ்க்கை இல்லை. உடலிலே உயிரிலே உணர்விலே கலந்திருக்கும் என் தாய் தமிழுக்கும் வலிமை மிக்க நம் நடுவர் அவர்களுக்கும் என்னணி எதிரணி பேச்சாளர்களுக்கும் இங்கு வீற்றிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நாட்டிற்கும் வீட்டிற்கும் பெருமை சேர்ப்பது வலிமை மிகு ஆண்களா ஆற்றல் மிகு பெண்களா? நடுவர் அவர்களே, நான் உட்பட நான் உட்பட இன்று அனைத்து பெண்களும் நாட்டிற்கும் வீட்டிற்கும் பெருமை சேர்த்துள்ளார்கள் என்றால் ஒரு காலகட்டத்தில் அதற்கு வித்திட்டு போராடிய பெரும்பாலானோர் ஆண்கள்.
சரி, அற்புதமான கருத்து. கை தட்டுங்களா?
பெண்மை
அதாவது அந்த அம்மா ஏதோ தப்பா பேசி நம்ம கையை தட்டிடுவோம்னு சொல்லி பயந்துட்டாப்புல. இது இந்த மொழி தெரியாத படத்துக்கு போறவனுக்கு தான் உள்ள கதை. இங்கிலீஷ் படத்துல கை தட்ட மாட்டான், எல்லாரும் தட்டிட்டானே இவனும் தட்டுவான். அவன் தட்டிட்டான் நம்மளும் தட்டுவோன்ட்டு அவன் கை தட்டுறது பயந்துட்டாரு. உண்மையம்மா, வாஸ்தவமா. ஏன்னா பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டது அவ்வளவும் ஆண்கள்.
நடுவர் அவர்களே,
பாரதியார், பாரதிதாசன், திருவிக்கா, இப்படி எல்லா தலைவர்களும் எடுத்துக்கிட்டாலும் அவ்வளவு ஆண்கள் தான். கரெக்ட்மா?
பெண்மை வெல்கவென்று கூட்டிடுவோமடா, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்னு பாரதி பாடினார். பெண்களின் கைகளில் கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுங்கள் என்று தந்தை பெரியார் சொன்னார். பெண்ணிற்காக போராடிய பெரும்பாலானோர் ஆண்கள் தான். அது மட்டும் கிடையாது, இப்ப உள்ள காலகட்டத்துல அழகா சொன்னீங்கல்ல
ஆனா ஆண்களுக்குன்னு ஒரு பொம்பளையும் பாடுபட மாட்டாங்க.
நடுவர் அவர்களே, உண்மைதான். பெண்களை புகழ்வதற்கு காவியங்கள் இருக்கிறது, பெண்களை போற்றுவதற்கு காப்பியங்கள் இருக்கிறது. ஏன் பெண்களை, ஆண்கள் கூட பெண்களைத்தான் கவிதையா எழுதுறாங்க. ஆனா ஆண்களை கொண்டாடுவதற்கு ஆண்கள் தினம் என்று ஒரு தினம் இருக்கிறது என்று நினைவு கூறுவதற்கு ஒருத்தருமே இல்லை நடுவர் அவர்களே.
இல்ல, உண்மையிலே அவர் சொன்ன மாதிரி அந்த கன்னத்துல விழுந்த குழி கடைசியில புலியில தான் விழுந்திருக்கு.
ஆண்கள் உண்மையிலேயே கொண்டாட்டங்களை விரும்புவதில்லை நடுவர் அவர்களே.
ஆஹ்
ஆண்கள் எப்பயுமே எப்படி தெரியுமா, தன் பிள்ளைக்காகவும் தன் மனைவிக்காகவும் தோற்று போகத்தான் ஒவ்வொரு ஆண்களும் விரும்புகிறாரே தவிர அதுதான் ஒரு ஆணுடைய வெற்றியாக ஆண் கருதுகிறார். அது மட்டும் கிடையாது, எங்க அணி தலைவர் சொன்னாங்களே, உண்மையாவே வாணிபத்திற்கு பெருமை வேணா ஜப்பான் சேர்த்திருக்கலாம், வணிகத்திற்கு சீனா சேர்த்திருக்கலாம், ஆனால் ஆன்மீகத்திற்கு இந்தியா தான் பெருமை சேர்த்தது என்றால் அதற்கு முழு முதல் காரணம் விவேகானந்தர் என்றால் அது யாரும் மறுப்பு சொல்ல முடியாது தானே.
ஏம்மா, திருநெல்வேலி தமிழ்நாட்டுல பதினெட்டு ஆதீனங்கள் சைவ ஆதீனங்கள் இருக்கு. அவ்வளவு ஆண் ஆதீனம், பெண் ஆதீனம் ஒரு ஆதீனம் கிடையாது. சைவ ஆதீனம் பதினெட்டு ஆதீனங்கள் இருக்கு. திருவாவடுதுறை ஆதீனம், தருமபுர ஆதீனம், செங்கோல் ஆதீனம், மதுரை ஆதீனம், சூரியனார் கோயில் ஆதீனம், இப்படி எத்தனையோ ஆதீனங்கள்லாம் இருக்குன்னா என்ன மைக் வைங்க.
இல்ல அவரு
ஆ, இது நிப்பாட்ட சொல்லலாம். ஆ,
நடுவர் அவர்களே, எல்லா ஆண்கள் ஒண்ணும் நாட்டிற்கு பெருமை சேர்த்த ஆண்கள் பட்டியல சொல்லிட்டே போலாம். ஏன் நம்மளுக்கு அகிம்சை என்னும் அழகான வழியை கற்றுக் கொடுத்தது யார்? நம்முடைய மகாத்மா காந்தி. ஏன் இப்போ ஒண்ணு இல்ல, நம்ம இந்த அணில இந்த எங்க அணி த அணியில பேசுறாங்கல்ல, அந்த குட்டி குழந்தை ஓடி ஓடி வந்து கவிதை மாதிரி அவங்க அப்பா அப்பான்னு ஓடி ஓடி வருது. அம்மா அங்க கூட தான் இருக்கிறாங்க. ஒண்ணும் இல்ல நடுவர் அவர்களே, எல்லா அப்பாக்களுக்கும் எல்லா அப்பாக்களுக்கும் தான் கூலி வேலை பார்த்தால் கூட தன்னுடைய மனைவியை மகாராணியாகவும் தன்னுடைய குழந்தையை இளவரசியாகவும் பார்ப்பது ஆண்கள் மட்டும்தான். ஆண்களுடைய அன்பு மென்மையானதாக இல்லாமல் இருக்கலாம், ஆனா கண்டிப்பா உண்மையானதா இருக்கும் நடுவர் அவர்களே. அந்த அணியில பேசும்போது எல்லாரும் சொன்னாங்க, பிரசவத்திற்கு ஈடான பிரசவ வலிக்கு ஈடான வலி இருக்குமாறு. உண்மையாகவே ஒரு ஆணுக்கு பிரசவ வலியோட அதிகமா வலி சேர்க்கக்கூடியது வேலை தேடும் காலம். உண்மையா யோசிச்சு பாருங்க, ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் போதே அந்த ஆண் குழந்தைக்கு பொறுப்புகளும் கடமைகளும் வந்து விடுகிறது. படித்து முடித்தவுடன் இப்போ ஒரு காலேஜ் தேர்ட் இயர் மூன்றாம் வருஷம் ஒரு பொண் படிக்கிறான்னா, ஒரு ஆண் மூணாம் வருஷம் படிக்கிறாங்கன்னா ரெண்டு ஒண்ணு கிடையாது. அந்த ஆணுடைய மனசுல குடும்பத்தை எப்படி பாதுகாக்கணும், தங்கச்சிக்கு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அப்பா ரிட்டையர் ஆயிடுவாரு, அதுக்கப்புறம் அம்மாவை எப்படி பாத்துக்கணும், அப்பாவை எப்படி பாத்துக்கணும், ஆயிரம் கேள்விகளை மனதில் ஒளித்து வைத்துக் கொண்டு தன்னை, அதாவது ஆம்பளைங்க என்னைக்குமே அவங்களுடைய சோகத்தை வெளியில சொல்ல மாட்டாங்க. ஏன் தெரியுமா? நம்ம சமுதாயம் சொல்லி கொடுத்திருக்கு, ஆண் பிள்ளைடா அழக்கூடாது, அழுறதுக்கு கூட வாய்விட்டு அழுவதற்கு கூட இந்த ஆண்களுக்கு உரிமை இல்லை நடுவர் அவர்களே. அப்படி இருக்கும்போது எப்படி எனக்கு புரியல, ஆண்கள் வந்து உண்மையாவே அவங்களுடைய தியாகத்தை வெளியில சொல்ல விரும்ப மாட்டாங்க.
நாம டென்ஷன் ஆகுதுன்னே ஆகலையோ, கோமதி டென்ஷன் ஆயிட்டாங்க.
நடுவர் அவர்களே, ஒண்ணு இல்ல, ஒரு பெண்ணுடைய அடிவயிற்று பிரசவ தழும்புக்கு எந்த வகையிலும் குறைந்ததில்லை. உழைத்து உழைத்து காய்த்து போன அந்த ஆணுடைய உள்ளங்கை காய்ப்புகள்னு சொன்னா, ஆணுடைய உழைப்பு பகல் முழுக்க உழைச்சு களைச்சு போயிட்டு வந்த ஆண் ராத்திரி போனா அவங்களுடைய குழந்தை தூங்கி இருக்கும். அந்த குழந்தைய வருடி கொடுத்து தான் சாப்பிடும் போது அந்த குழந்தைய பக்கத்துல வச்சு சாப்பிட்டு அந்த குழந்தை கையால ஒரு வாய் சோறு சாப்பிடுறான் பாத்தீங்களா? அப்ப அவனுடைய அத்தனை வலிகளும் வேதனைகளும் மறந்து போய் மன நிம்மதி கிடைக்கும்னா அதுதாங்க ஒரு ஆணுக்கு சந்தோஷம். கண்ணதாசன் அழகா ஒரு கவிதையில சொல்லியிருப்பாரு, அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும், அன்பு குழந்தை அவன், அரையாத செல்வன் அவன், இந்த வயதினிலே இப்போது தூங்குவதுதான் சுகமான தூக்கம், அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும், கண்ணை விழித்திந்த காசினியை பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ எங்கெங்கே அடி விழுமோ, காதல் வருமோ? காதலுக்கு தடை வருமோ? மோதல் வருமோ? முறைகெடுவார் துணை வருமோ? நலமிழந்த பெண்ணொருத்தி நாயகியாய் வருவாரோ? நன்றிகளா நண்பர்கள் தாம் நாள்புறமும் சூழ்வாரோ? செய்ய தொழில் வருமோ? திண்டாட்டம் தான் வருமோ? வெயில் அழைத்து வரும் வியர்வையிலே நீராடி ஐயோ பசி என்று அலைகின்ற நிலை வருமோ? என்ன வரும் என்று இப்போது யார் அறிவார்? அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும், அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும். கோடி கதிரவனென குறையாது வந்தாலும், நாட்டு தலைவனென நல்வாழ்வு பெற்றாலும், கேட்ட பொருளெல்லாம் கிடைத்தாலும், அவன் வீட்டு மாட்டிற்கு கூட மரியாதை கிடைத்தாலும், சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் இருக்காது. அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும்னா எங்க ஆண் குழந்தைகள் எதையும் வெளியில சொல்றது கிடையாது. ஆனா பெண்களுடைய ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாடி ஒரு ஆண் இருக்கிறாங்கன்னா அது யாராலையும் மறுக்க முடியுமா? மறுக்கவே முடியாது. இன்னைக்கு ஒரு பெண்ணா வெளியில வரோம்னா வீட்டுல அதுக்கு அவங்களோட கணவர், அப்பா, அண்ணன், தம்பி, ஏன் வேலைக்கு போற இடத்துல பாதுகாப்பா நமக்கு சகோதரனா ஆண்கள் பாதுகாப்பா இருக்க போய்தான் பெண்களுக்கு அது ஒரு சுதந்திரமாகவும் அவங்களுக்கு ஒரு நிம்மதியாகவும் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் சகோதரனாய், அப்பாவாய், அண்ணனாய், கணவனாய் இருக்கக்கூடிய ஆண்கள் தான் என்று கூறி என்றுமே நாட்டிற்கும் வீட்டிற்கும் பெருமை சேர்ப்பது வலிமை மிக்க ஆண்களே ஆண்களே என்று ஆணித்தரமாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையான நிகழ்ச்சி. நம்முடைய அருணா கார்டியா கேர், வஉசி இலக்கிய மாமன்றம், சிங்கப்பூர் விஎஸ்டிகே வளமான சிறப்பான திவ்யமான குடும்பம் இலக்கிய அமைப்பு இணைந்து நடத்துகிற இந்த சிறப்பு பட்டிமன்றத்திற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிற நம்முடைய சிறைத்துறையினுடைய கண்காணிப்பாளர், சிறந்த வாசிப்பாளர் அன்பு சகோதரர் கோப்பா செந்தாமரை கண்ணன் அவர்களே, ஜூனியர் செந்தாமரை கண்ணன் அவர்களே, ஒன்னே வாழ்த்துக்கள். இந்த அருமையான நிகழ்ச்சி இங்கே நடக்குன்னா அதற்கு அடிப்படை காரணம் நம்ம அருணா கார்டியா கேருடைய நிர்வாகி நம்முடைய இதயவியல் நிபுணர் டாக்டர் அருணாச்சலம் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் நிர்வாக இயக்குனர் பேராசிரியை முனைவர் சொர்ணலதா அவர்களுக்கும் நம்முடைய பொது மேலாளர் மரியாதைக்குரிய பெருமைக்குரிய நம்முடைய மனோகர் ராம் அவர்களுக்கும் நம்முடைய மேலாளர் அன்பு சகோதரர் முருகன் அவர்களுக்கும் வருகை தந்து சிறப்பு செய்கிற அனைத்து பேச்சாளர் பெருமக்களுக்கும் என்னுடைய மீண்டும் ஒரு நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி ஒரு பத்து நிமிடத்துல தீர்ப்பு என்பதை சொல்லி.